வணக்கம் உறவுகளே. புதுக்குடியிருப்பு பிரதேசத்திலே வள்ளிபுன கிராமத்திலே வயதான பாட்டியொருவர் வறுமை நிலையில் வசித்து வருகிறார். அவரை சந்தித்து அவரின் நிலைப்பாடுகளை அறிவதற்காக நாங்கள் செல்கின்றோம். அனைத்து உள்ளங்களும் வாருங்கள், அவரை சேர்ந்தே சந்திப்போம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
உங்களோட பேர்?
சிவலிங்கம் பார்வதி.
உங்களுக்கு எத்தனை வயசம்மா?
72.
உங்களுக்கு பிள்ளைகளம்மா?
பிள்ளைங்களா இருக்குது. பிள்ளைங்கெல்லாம் பவனியாக இருக்குது. பிள்ளைங்க ஒன்றும் பார்க்குற இல்லை. இப்போ மருமகளும் பேர பிள்ளைங்க தான் பார்க்குறது. யூரிங்க போனாலும் அவங்க ரெண்டு தான் தூக்கிட்டு போகணும்.
மருமகள் உண்டம்மா?
மருமகள் எங்கிற மகண்ட மகண்ட மனுஷி.
அவ உங்களோட மகன் எங்கம்மா?
மகன் செத்துட்டாரு.
செத்த மகன்ட மருமகள்லாம் உங்களை பார்க்குறாவா?
ஓ.
மற்றவர் உங்களை வந்து பார்க்குறே இல்லை.
ஆ.
உங்களுக்கு இப்போ என்ன வருத்தம் அம்மா?
இந்த கையும் இந்த காலும் தூக்கிறாது. வேறு உடம்பு ஒரு வருத்தமும் இல்லை. இந்த கையும் காலும் தான் தூக்க இயலாது.
பண்ணாலும் நடக்க மாட்டீங்களா?
துப்புரம் நடக்க இயலாது. இது நடக்கிறேன்டா நடக்க ஆசையாக இருக்கும், நடக்க இயலாமல் கிடக்குது.
அப்போ யார் உங்களை பாத்ரூம் இதுகளை கூட்டிக்கொண்டு போகிற?
எங்களோட மருமக சில நேரம் வரும். இப்போ எங்களோட ரெண்டு பேர பிள்ளைங்க இருக்குது, அதுங்க தூக்கி கொண்டு போய் விடுங்க.
அப்போ நீங்கள் உறவுகளுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
வண்டி நொண்டு தந்தீங்கன்னா அது உதவியாக இருக்கும்.
வண்டியிலேருந்து இப்போ அவையை தூக்கி கொண்டு போய் விடாமல் நீங்கள் இந்த வீல்சேர் மாதிரி உண்டு அப்படி கேட்குறீங்க.
ஓ ஓ. ஓ, பூச்சியா மாதிரி சுற்றிக்கிட்டு போகிறது, அவங்கள விடாமல்.
சரியம்மா. அப்போ இதை பார்க்குற நல்ல உள்ளங்கள் எங்களோட தொடர்பு கொள்வாங்க.
ஆ.
தொடர்பு கொள்ளைக்க உங்களை மீண்டும் நாங்கள் சந்திக்கிறோம்.
ஆ.
நன்றி.
நன்றி.